அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு. பயிற்சி 1.5ல் எட்டாவது கணக்கை பார்க்க போகிறோம். 46,656இன் கனமூலத்தின் வர்க்கமூலம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கொடுக்கப்பட்ட நம்பர் என்ன? 46,656. அதனுடைய கனமூலம் கண்டுபிடிச்சு அந்த கனமூலத்தினுடைய வர்க்கமூலம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு 46,656 அதனுடைய கனமூலம் ஃபஸ்ட்டு பகாக்காரணி முறையில் கனமூலம் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ரெண்டாம் வாய்ப்பாடில் அதை நான் வகுத்துட்டு வரேன். 2 2 4, 3 2 6, 3 2 6, 2 2 4, மிச்சம் 1, 16ல் 8 2 16. திரும்பவும் ரெண்டால் வகுக்கிறேன். ஓ 2 2, ஓ 2 2, மீதி 1, 13ல் 6 2 12, மீதி 1, 12ல் 6 2 12, 4 2 8. திரும்பவும் ரெண்டால் வகுக்கிறேன். ஐ 2 10, மீதி 1, 16ல் 8 2 16, 3 2 6, 2 2 4. திரும்பவும் ரெண்டால் வகுக்கிறேன். 2 2 4, மீதி 1, 18ல் 9 2 18, ஓ 2 2, மீதி 1, 12ல் 6 2 12. திரும்பவும் ரெண்டால் வகுக்கிறேன். ஓ 2 2, 4 2 8, மீதி 1, 11ல் ஐ 2 10, மீதி 1, 16ல் 8 2 16. திரும்பவும் ரெண்டால் வகுக்கிறேன். 7 2 14, 2 2 4, மீதி 1, 18ல் 9 2 18. இப்போ என்ன செய்கிறேன்? மூணால் வகுக்கிறேன். 9ன்னு முடிஞ்சிருக்கு இல்லையா, அதனால் மூணாம் வாய்ப்பாடில் வகுக்கிறேன். 2 3 6, மீதி 1, 12ல் 4 3 12, 3 9. திரும்பவும் மூணாம் வாய்ப்பாடில் வகுக்கிறேன். 8 3 24, ஓர் 3 3. திரும்பவும் மூணாம் வாய்ப்பாடில் வகுக்கிறேன். 2 3 6, மீதி 2, 21ல் 7 3 21. அடுத்து திரும்பவும் மூணால் வகுக்கிறேன். 9 3 27. திரும்பவும் மூணாம் வாய்ப்பாடுலேயே வகுக்கிறேன். 3 9. திரும்பவும் மூணாம் வாய்ப்பாடில் வகுக்கிறோம். ஓர் 3 3. இப்போ 1 வர வரைக்கும் வகுத்துக்கிட்டே வந்துட்டேன். இப்போ இதுதான் வந்து பகா காரணி முறையில் வகுத்துருக்கோம். இதை எடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? 46,656இனுடைய கனமூலம் கண்டுபிடிக்க போகிறோம். Is equal to இப்போ என்னென்னலாம் எடுத்துருக்கோமோ அதெல்லாம் எடுத்து கனமூல குறியீடில் போட்டுக்கிறோம். இப்போ 2 எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 4 5 6 2 போட்டிருக்கோம். இப்போ 2 into 2 into 2 into 2 into 2, 6 2 போட்டுட்டேன். அடுத்து 3 எத்தனை இருக்குது பாருங்க, அதுவும் 6 3 இருக்குது. அப்போ 3 வந்து 6 தடவை எழுதுறேன். 3 into 3 into 3 into 3 into இன்ட்டு எத்தனை இருக்கு? 1 2 3 4 5 இன்ட்டு 6. இந்த மாதிரி எழுதிக்கிட்டோம். இப்போ இது கனமூல குறியீட்டில் இருக்கு. கனமூலம் என்பது 3க்கு 1 எடுக்கிறோம். அப்போ இந்த 3 2க்கு 1, அதே மாதிரி 3 3க்கு, இந்த 3 3க்கு 1 எடுக்கிறோம். அப்போ எவ்வளோ வருது பாருங்க, 2 இன்ட்டு 2 இன்ட்டு 3 இன்ட்டு 3. இது வந்து இதை பெருக்கணும்னா 2 2 4, 4 3 12, 3 36 கிடச்சிருக்கு. அதாவது 46,656 கனமூலம் ஈக்குவல் டு 36ன்னு கிடச்சிருக்கு. இதனுடைய வர்க்கமூலம் கேட்டிருக்காங்க. அப்போ 36னுடைய வர்க்கமூலம் 6. அப்போ எப்படி கண்டுபிடிப்போம்? 46,656 கனமூலத்தின் வர்க்கமூலம் is equal to இப்போ என்ன செய்வோம்? 36 வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறோம். இதோட வர்க்கமூலம் கண்டுபிடிச்சா என்ன வரும்? 6 கிடைச்சிரும். அப்போ இந்த கணக்குக்குரிய விடை 46,656 கனமூலத்தின் வர்க்கமூலம் is equal to 6. இந்த கணக்குக்குரிய விடை வந்து 6. புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுது மிஸ்.